அன்பான இறை தந்தையே, நீரே என் அரசரும் ஆண்டவருமாக இருக்கின்றீர். நீர் எப்பொழுதும் என்னோடு இருக்கின்றீர். நீர் மட்டுமே எல்லா வல்லமையும் உள்ள கடவுள். சகல ஞானமும் இரக்கமும் அன்பும் கொண்ட தெய்வம் நீர். உமக்கு நான் நன்றி கூறுகின்றேன். இவ்வுலகின் மீது அன்பும் பற்றும் கொள்ளாதிருக்க விரும்புகின்றேன். என் உடலை அதன் சகல இச்சைகளோடும் சிலுவையில் அறைகிறேன். உயிர்த்த கிறிஸ்து வழியாக இப்போது நான் பெற்றுள்ள புது வாழ்விற்காக இறைவா உமக்கு நன்றி கூறுகின்றேன். பாவ இயல்புகளும் பாவ சூழல்களும் என்னை விட்டு அகன்று விடுதலையோடு கூடிய புனித வாழ்வு வாழ தூய ஆவியாரை எப்பொழுதும் என் மீது அசைவாட செய்தருளும். இறைவா, நான் எப்போதும் உம்மை மட்டும் சார்ந்திருப்பேன் என உறுதி கூறுகிறேன். சாத்தானின் பொய்யான தூண்டுதல்கள், வழிமுறைகள், உலகில் காணப்படும் மூட நம்பிக்கைகள் அனைத்தையும் எதிர்த்து நிற்கிறேன். உமது வார்த்தையான உண்மையை மட்டுமே நம்புவேன். நீர் என்னோடு இருப்பதால் மனசோர்வு அடைய மாட்டேன். நம்பிக்கைக்குரிய தெய்வம் நீர் என்பது எனக்கு தெரியும். உமது வார்த்தையின்படி வாழும் என்னை எல்லா நலன்களாலும் நிரப்பி அருளும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.